நடிகர் விஜய் கரூர் போயிருந்த நேரத்தில் கூட்ட நெரிசலில் மிக பலர் இறந்து போய்விட்டார்கள். இந்த சம்பவம் நிகழ்வதற்கு முன்னால் அவரே பேசுகிறார், நான் போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அவர்கள் பக்கத்திலே இருக்கிற தவறு என்ன என்பதை அவர்களின் கடிதமே சொல்லுகிறது. அந்த கூட்டத்தில் இருக்கிற அவருடைய ரசிகர்கள் எந்த ஒழுங்கு கட்டுப்பாட்டிற்குள்ளும் வரவில்லை என்பதை அவர் போகிற ஒவ்வொரு இடத்திலும் நாம் பார்க்கிறோம். அமைச்சர்கள் உடனே கரூருக்கு அனுப்பப்படுகிறார்கள். அமைச்சர்கள் மட்டுமில்லை, முதலமைச்சரும் இரவோடு இரவாக கரூருக்கு பயணமாகிறார். அனைவருக்கும் என் வேதனை கலந்த வணக்கங்கள். இப்படி ஒரு துயரமான நிகழ்வு நடைபெறும் என்று இன்று மாலை வரையில் கூட யாரும் எதிர்பார்த்திருக்க முடியாது. எங்களினுடைய திராவிட பள்ளியின் ஆறாவது ஆண்டு தொடக்க விழா நிகழ்ச்சியில் பங்கேற்றுவிட்டு மேடையிலிருந்து இறங்குகிற போதே எங்கு பார்த்தாலும் இந்த செய்திகள் தான் எங்களை சுற்றி சூழ்ந்தன. நடிகர் விஜய் கரூர் போயிருந்த நேரத்தில் கூட்ட நெரிசலில் மிக பலர் இறந்து போய்விட்டார்கள். முதலில் நான்கு பேர் என்றார்கள், பதினைந்து பேர் என்றார்கள், இருபத்தி ஒன்பது என்றார்கள். நான் வீட்டிற்கு வந்து சேருவதற்குள் இப்போது சொல்லப்பட்டிருக்கிற எண்ணிக்கை முப்பத்தி ஆறாக இருக்கிறது. அறுபதுக்கும் மேற்பட்டவர்கள் மிகப்பெரிய காயங்களோடு உயிருக்கு போராடி கொண்டிருக்கிறார்கள் என்ற செய்தியை படிக்கிற போது இப்படி ஒரு துயரம் ஒரு அரசியல் கூட்டத்தில் இதுவரை தமிழ்நாட்டில் நிகழ்ந்ததில்லை. எதனால் இப்படி நிகழ்ந்திருக்கிறது? ஒருவேளை அவர்கள் சொல்லலாம், காவல்துறை போதுமான பாதுகாப்பு கொடுக்கவில்லை என்று. ஆனால் அது மிக மிக தவறானது. காவல்துறை சரியாக தங்கள் பணியை செய்திருக்கிறார்கள் என்பதை நடிகர் விஜய் அவர்களே தன்னுடைய பேச்சில் சொல்கிறார். இந்த சம்பவம் நிகழ்வதற்கு முன்னால் அவரே பேசுகிறார், நான் போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அவங்க இல்லைன்னா என்னால் இந்த இடத்துக்கே வந்து சேர்ந்திருக்க முடியாது. எல்லாவற்றையும் அவர்கள் சரியாக செய்திருக்கிறார்கள் என்று விஜயே பேசுகிறார். அது மட்டுமில்லை, அவர்கள் பக்கத்திலே இருக்கிற தவறு என்ன என்பதை அவர்களின் கடிதமே சொல்கிறது. காவல்துறைக்கு கடந்த இருபத்தி ஐந்தாம் தேதி ஒரு கடிதத்தை அவர்களினுடைய கட்சியின் சார்பில் கொடுத்திருக்கிறார்கள். அந்த கடிதம் என்ன சொல்கிறது என்றால், இந்த திடல், அவர் பேசுவதற்காக கேட்டிருந்த அந்த திடலை எங்கள் பொறியாளர்கள் அளந்து பார்த்தார்கள். ஒரு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் சதுர அடிகள் இருக்கின்றன. அதில் அறுபதாயிரம் பேர் குழும முடியும். ஆனால் எங்கள் கூட்டம் பத்தாயிரமாகத்தான் இருக்கும், பத்தாயிரம் பேரை எதிர்பார்க்கிறோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். எனவே அவர்களுக்கு வரப்போகிற கூட்டத்தின் அளவும் தெரியவில்லை. பத்தாயிரம் பேர் தான் வருகிறார்கள் என்று சொல்லி காவல்துறையிடம் அனுமதி பெற்றிருக்கிறார்கள். ஆனால் அங்கே கூடியவர்களின் எண்ணிக்கை அதனை போல பல மடங்காக இருந்திருக்கிறது என்பதை நாம் அறிவோம்.
அந்த கூட்டத்தில் இருக்கிற அவருடைய ரசிகர்கள் எந்த ஒழுங்கு கட்டுப்பாட்டிற்குள்ளும் வரவில்லை என்பதை அவர் போகிற ஒவ்வொரு இடத்திலும் நாம் பார்க்கிறோம். அந்த கூட்டங்களிலெல்லாம், அவர் பேசுகிற இடங்களிலெல்லாம் திரும்ப திரும்ப என்ன அறிவிப்பு சொல்லப்படுகிறது என்றால், மின்கம்பத்தில் ஏறாதீர்கள், மரங்களில் ஏறாதீர்கள். எனவே அப்படித்தான் ஒரு கட்டுப்பாடற்று பல்வேறு இடங்களிலும் அந்த ரசிகர்கள் நடந்து கொண்டிருக்கிறார்கள். எனவே இந்த விபத்துக்கும் நெரிசலுக்கும் ஒருவர் மீது ஒருவர் விழுந்து ஓடி கழுத்திலே கால்பட்டு சின்ன சின்ன குழந்தைகளெல்லாம் கூட இறந்து போயிருக்கிறார்கள். அந்த செய்தியை கேள்விப்படும் போதே மிகப்பெரிய வேதனையாக இருக்கிறது. கும்பமேளாவிலே கூட இப்படி ஆனதில்லை, இவ்வளவு பெரிய துயரம் நிகழ்ந்திருக்கிறது. எனவே அவர்கள் காவல்துறையிடம் கேட்டது பத்தாயிரம் பேர் கூடுவதற்கான அனுமதி. அது மட்டுமல்லாமல் அவரே போலீஸ் டிபார்ட்மெண்ட் சரியாக வேலை செய்திருக்கிறது என்றும் பாராட்டியிருக்கிறார். ஆனால் இவர்களினுடைய கணக்கு குறைவு, திட்டமிடல் இல்லாத நிலை, இதுதான் இத்தனை பேரினுடைய உயிர் போவதற்கு காரணமாக இருந்திருக்கிறது. இது ஒரு விளையாட்டான காரியமில்லை. இப்படி அவர் ஒவ்வொரு வாரம் ஒரு ஊருக்கு போகிற போதும் ஒரு ஐம்பது நூறு பேர் இறந்து போய்விடுவார்கள் என்ற நிலை ஏற்படுமானால் இந்த நாட்டில் எந்த பாதுகாப்பும் யாருக்கும் இல்லை என்று ஆகிவிடும். அப்படி ஒரு நிலையை அவர் தன்னை அறிந்தோ அறியாமலோ உருவாக்கி கொண்டிருக்கிறார். இன்னொன்றையும் நாம் பார்க்கலாம். வேறு கட்சிகளெல்லாம் மாநாடுகள் நடத்தவில்லையா? பத்து லட்சம் பேரை கூட்டி மாநாடுகள் இதற்கு முன்னால் நடந்தது இல்லையா? நடந்திருக்கின்றன. அதற்கும் இதற்கும் என்ன வேறுபாடு? திமுக ஒரு இடத்திலே ஒரு கூட்டம் நடத்துகிறது, ஒரு மாநாடு நடத்துகிறது, அல்லது ஒரு பேரணி அல்லது ரோட் ஷோ என்று சொல்கிற அந்த மாதிரியான நிகழ்வுகள் நடக்கிற போது அந்த கட்சியில் பல்வேறு விதமான பொறுப்பாளர்கள் இருப்பார்கள். மாவட்ட செயலாளர் தொடங்கி ஒன்றிய செயலாளர், பகுதி செயலாளர், வட்ட செயலாளர் என்று பல்வேறு விதமான பொறுப்புகளை வகிப்பவர்கள் இருப்பார்கள். ஒருவரின் கீழ் ஒருவராக அந்த வேலை அந்த அடுக்குகளின் வரிசையில் மிகச் சரியாக நடைபெறும். இந்தந்த இடத்திற்கு இவர் இவர் பொறுப்பு என்று நியமிக்கப்படும். ஆனால் இவர் தொடங்கி இருக்கிற கட்சி புதிய கட்சி, இன்னமும் ஒரு கட்டமைப்பும் உருவாக்கப்படவில்லை. எனவே கட்சியிலே பொறுப்பான நிர்வாகிகளே இருக்கிறார்களா இல்லையா என்று தெரியவில்லை. யாரும் அந்த கூட்டத்தை ஒழுங்குபடுத்துவதாகவும் இல்லை. அது மட்டுமல்லாமல் இவர் இப்படி மக்களை சந்திக்கப் போகிற போது அதை ஒரு பெரிய வேடிக்கை வித்தையாகத்தான் நடத்தி கொண்டிருக்கிறார். ஒரு விதத்தில் இந்த கூட்டத்தை பார்த்து அவருக்கே ஒரு போதை வந்து விடுகிறது. என்ன காரணம் என்றால், சென்ற முறை ஒரு ஊருக்கு போயிருக்கிற போது அவர் இருக்கிற அந்த ஊர்தியினுடைய மேல் பகுதி மட்டும் வெளிச்சமாக இருக்கிறது, சுற்றி நிற்கிற மக்களெல்லாம் இருட்டில் இருக்கிறார்கள். திடீரென்று ஒரு வெளிச்சம் வருகிறது, மக்கள் ஓ என்று சத்தம் போடுகிறார்கள். உடனே விளக்கை அணைக்கிறார், மறுபடியும் விளக்கை போடுகிறார். இது ஒரு விளையாட்டு போல அந்த மக்களை, ஒன்றுமறியாத அப்பாவி ரசிகர்களை தன்னுடைய திரைப்பட செல்வாக்கை காட்டி இப்படி ஏமாற்றி இன்றைக்கு அவர்களின் உயிர் போவதற்கே காரணமாக ஆகிவிட்டார் என்பது மிகுந்த வருத்தத்திற்குரியதாக இருக்கிறது. இதற்கு பிறகு அவர் என்ன செய்திருக்க வேண்டும்? இத்தனை பேர் இறந்து போய்விட்டார்கள் என்றவுடனே அவர் மருத்துவமனைக்கு போகவில்லை, அந்த குடும்பங்களை பார்க்கவில்லை. உடனடியாக தனி விமானத்திலே சென்னைக்கு வந்து விடுகிறார். சென்னை விமான நிலையத்திலே இறங்கி வருகிற அவரை அங்கே இருக்கிற ஊடகவியலாளர்கள் சந்தித்து கேள்வி கேட்க முயற்சிக்கிறார்கள். யாருக்கும் விடை சொல்லவில்லை. வேகமாக காரில் ஏறி போய்கொண்டே இருக்கிறார். இது என்ன பொறுப்பின்மை என்று நமக்கு தெரியவில்லை. ஆனால் மாறாக இன்னொரு பக்கம் என்ன நடக்கிறது? உடனடியாக தலைமைச் செயலகத்திலே கூட்டம் கூட்டப்படுகிறது. பயணமாவதற்கு முன்னால் இறந்து போனதாக இன்றைக்கு உறுதி செய்யப்பட்டிருக்கிற முப்பத்தி ஆறு பேர் குடும்பத்திற்கும் ஒரு குடும்பத்திற்கு பத்து லட்சம் ரூபாயும், காயப்பட்டு மருத்துவமனையில் இருக்கிறவர்கள் ஒவ்வொருவருக்கும் ஒரு லட்சம் ரூபாயும் என்று அறிவித்திருக்கிறார்கள். எனவே இன்றைக்கு விஜய் செய்ய வேண்டிய அந்த செயல்களை அவருக்காக வந்த ரசிகர்கள் இறந்து போயிருக்கிறார்கள். அவர்களுக்கு அவர் எதுவும் செய்யவில்லை. ஆனால் அரசு இறந்து போனவர்களுக்கு குடும்பத்துக்கு நிதி உதவி செய்ததோடு காயப்பட்டிருக்கிறவர்களுக்கு எந்த கட்டணமும் இல்லாமல் அரசு மருத்துவமனைகளில் சிகிச்சை வழங்கப்படும் என்று முதலமைச்சர் சொல்லியிருக்கிறார். இந்த நேரத்தில் பழைய நிகழ்வு ஒன்றையும் ஒப்பிட்டு பார்க்க தோன்றுகிறது. தூத்துக்குடியிலே துப்பாக்கிச் சூடு நடந்து பதிமூன்று பேர் உயிர் இழந்த நிலையில் அன்றைக்கு முதலமைச்சராக இருந்த எடப்பாடி அவர்களிடம் அது பற்றி கேட்ட நேரத்தில் எனக்கு என்ன நடந்ததென்றே தெரியாது, நான் தொலைக்காட்சி பார்த்து தான் தெரிந்து கொண்டேன் என்று அவர் சொல்லுகிறார். தொலைக்காட்சி பார்த்து தெரிந்து கொண்ட அன்றைய முதலமைச்சருக்கும் செய்தியை அறிந்தவுடன் உதவிகளை அறிவித்ததோடு தானே நேரில் அங்கே போயிருக்கிற இன்றைய முதலமைச்சருக்குமான வேறுபாட்டையும் நாம் எண்ணி பார்க்க வேண்டியிருக்கிறது. இதில் உள்ளே இருக்கிற அரசியலெல்லாம் தாண்டி முப்பதுக்கும் மேற்பட்டவர்கள் இறந்து போயிருக்கிறார்கள். இன்னும் உயிருக்கு ஊசலாடி கொண்டிருக்கிறவர்களின் நிலை என்ன ஆகும் என்று தெரியவில்லை. இறந்து போகிறவர்களினுடைய எண்ணிக்கை கூடுமோ என்ற அச்சமாக இருக்கிறது. எந்த காரணமும் இல்லாமல் ஏதோ ஒரு போராட்டத்திலே கலந்து கொண்டு இறந்து போயிருந்தால் அது வேறு. எதுவும் இல்லாமல் வெறுமனே ஒரு ஆர்வத்தில் போய் கூட்டத்தில் நெரிசலில் நசுங்கி இறந்து போயிருக்கிறார்கள் என்று சொன்னால் இதனை விட துயரமான வேதனையான செய்தி வேற என்ன இருக்க முடியும்? இனிமேல் அடுத்து எந்த ஊருக்கு விஜய் போகிறார் என்றாலும் அந்த ஊர் மக்கள், அந்த இளைஞர்களின் பெற்றோர்கள் அச்சத்தில் தானே இருப்பார்கள். அவர் வந்து போனால் ஒரு நூறு பேராவது இறந்து போய் விடுவார்கள் என்றால் இது என்ன அரசியல், என்ன நிலை, என்ன கட்சி, என்ன கட்டுப்பாடு என்று கேள்வி கேட்க தோன்றுகிறது. மீண்டும் வேதனை நிறைந்த அந்த துயரத்தோடு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். இது போன்ற நிகழ்ச்சிகள் இனியேனும் நாட்டில் நடைபெற்று விடாமல் அரசும் காவல்துறையும் தடுக்க வேண்டும். நன்றி.